Hi students, welcome to Chennai IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு தலைப்பு, முக்கியமான ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி Group 4 எழுதுறவங்களுக்கு, இதுக்கப்புறம் எழுத போகிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சாதகமான தேவையான ஒரு விஷயங்கள் தான் பற்றி பேச போகிறோம். அதாவது நேற்றும் இன்றைக்கும் வந்த ஒரு நியூஸ் பேப்பரில் வந்த ரெண்டு நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன நியூஸ் பேப்பர் அப்படி சரி, என்ன ஒரு விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா, Group 4 பணியிடங்கள் உயர்வு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்குது. திருப்பி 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 எதையே கேட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது நல்ல ரேங்க் எடுத்தவங்க யாரும் கேட்க போகிறது கிடையாது. இந்த பார்டர்ல இருந்துட்டு சிவி கூப்பிட்டுட்டு எனக்கு ஜாபு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஆசிலேஷன்லேயே இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப எதிர்பார்க்குறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Group 4 பணியிடங்கள் உயர்வு அறிவிப்பு வெளியாகுமா? ஓகேங்களா, அதுதான் நம்மளும் சொல்லியிருந்தோம் தமிழ்லேயே. இப்போ அடுத்த கட்டமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஓவும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதாவது நிறைய பேர் வந்து இந்த 500 ரேங்க்குள்ள எடுத்தவங்க என்னன்னா, இந்த தடவை விஏஓ போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மி, 400 சம்திங் தான், லெஸ் தென் 500 தான். அந்த அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சில மாவட்டங்களில் எண்ணி பார்த்தோன்னா 13 மாவட்டங்கள் மட்டும் தான் விஏஓ வேகன்சியை கொடுத்துருக்காங்க. மீதி மாவட்டங்களுக்கு யாருமே உள்ளூரில் வேலையை எடுப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லாத அளவுக்கு இருக்குது. அதனால விஏஓ பணியிடங்கள் மீதி பணியிடங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. பார்டர் இருக்கிறவங்க அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்கள் அதாவது அதிகரிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அது எப்பவுமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான். என்ன அப்படி இது ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40% இளைஞர்கள் வந்து அரசு பணியாளர், அதாவது டிகிரி முடிக்கிற பசங்களில் 40 கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் ஒவ்வொரு வருஷமும் டிகிரி முடிச்சு வெளியே வராங்க. அதில் 40% கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்சம் கூட வச்சுக்கோங்க. ஓகே, 3.5 லட்சம் பேர் என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதில் நமக்கு 3.5 லட்சம் பேர் எல்லாருமே கவர்மெண்ட்ல கிடைச்சிருதா, 3.5 லட்சம் வேகன்சி விடுறாங்களா? அதுவுமே கிடையாது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அரசு துறையில ஆண்டுதோறும் பாருங்க ஏறக்குறைய 1 லட்சம் பேர் ஓய்வு பெறுறாங்களாமா. யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம அரசு துறையில மட்டுமே 1 லட்சம் பேர் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரிட்டையர்ட் ஆகி வெளியே போறாங்க. ஆனால் அந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதில்லை என்பது உண்மை, அது நமக்கே தெரியும். ஓகே, சுமார் அதில் 20-30% மட்டுமே தான் நிரப்படுகிறது. அதுக்கும் கம்மி தான் சும்மா சொல்ல போனா. ஓகே, அதை விட கம்மியாக தான் அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து 20-30% தான் நிரப்படுறாங்க. மீதியை தான் அப்போ என்ன சார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் தொகுப்பூதியம் அப்படின்னா என்னது, கான்ட்ராக்ட் மூலமாக தான் வந்து என்ன செய்யற எல்லா வேகன்சி நிரப்பிடுறாங்க. இது இளைஞர்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது அரசு கனவுக்கு. ஓகே, என்ன சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் தான் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி விட்டாங்க, 12,000 வேகன்சி, 10,000 வேகன்சி, 9,800 வேகன்சி, இந்த மாதிரி எவ்வளோ வேகன்சி விட்டாங்க போட்டுனாங்க. 2021 வந்து நமக்கு வந்து கொரோனா காரணமாக 22 தான் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. அதுவும் 7,300 வெளியிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு கிட்டத்தட்ட 10,000 இன்க்ரீஸ் பண்ணாலும் இதுவும் பத்தாது. ஏன்னா 2 வருடம் தான் Group 4 நடக்கல, வருடா வருடம் நடக்கக்கூடிய Group 4-உம் 2 வருஷம் நடக்கல.
2022 நடந்தது, 23 சும்மா பிளாங்காக விட்டாங்க. அதனால வேகன்சியை மேலும் மறுபரிசீலனை செய்து மேலும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க, 425 VAO தான் கிராம நிர்வாக அதிகாரி, 4952 இளநிலை உதவியாளர், 3311 தட்டச்சாளர், இந்த மாதிரி எல்லா வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்றாங்கன்னா வேகன்சி வந்து இருக்க தான் செய்யுது, ஆனால் அரசு இன்க்ரீஸ் அதாவது அதிகப்படுத்துமாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஓகேங்களா, ரைட். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, தினம் மலர்ல வெளியே வந்த முக்கியமான ஒன்று தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல. ஓகே, என்ன ஏமாற்றம்? அரசு பணியாளர்களுக்கு ஏமாற்றமா, இல்லாட்டி அரசு வேலை படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏமாற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலைக்காக படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 தேர்வு இந்த ஆண்டு, TNPSC Group 4 தேர்வு இந்த ஆண்டு நடக்காது. சார் என்ன சார் சொல்றீங்க? எஸ், இந்த ஆண்டு நடக்காது, அடுத்த வருஷம் நடக்குது. அதாவது இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் வெளியிட்டுட்டு என்ன செய்யறாங்க, அடுத்த வருஷம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குரிய காலி பணிகளையே வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபில் பண்ண போறாங்களாமா, அப்படிதான் சொல்றாங்க. ஓகே, Group 4 தேர்வு பணியிடங்கள். இது முக்கியமான ஒரு விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழில் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அரசு வேலைக்காக பதிவு செய்துட்டு வெயிட் பண்ணிருக்கிறவங்களுடைய தமிழ்நாட்டில் கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கையே கிட்டத்தட்ட 75 லட்சம் பேர் இருக்காங்களாமா. யோசிச்சு பாருங்க, 75 லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் 15 லட்சம் சும்மா இருக்கிறாங்க. ஓகே, அரசு துறைகளில் ரொம்ப முக்கியமான லைன்பா, அரசு துறைகளில் Group 4 பணியிடங்களில் 25,000 இடங்கள் காலியாக உள்ளன. யோசிச்சு பாருங்க, Group 4ல மட்டும் சொல்றாங்க, Group 4ல மட்டுமே எவ்வளவு காலியாக இருக்குதாமா இப்போதைக்கு 25,000 பணியிடங்கள் காலியாக உள்ளன. இது இந்த வருஷத்தோட கணக்கு, அடுத்த வருஷம் மேபி ரிட்டையர் ஆகலாம். இதனால் போட்டித் தேர்வுகளுக்கு வாய்ப்பு இளைஞர்களுக்கான இழப்பதுடன் பணி சுமையால் அரசு ஊழியர்கள் அவதிப்படுகின்றனர். இதுவும் மிகப்பெரிய பாயிண்ட். அரசு ஊழியர்கள் வந்து காலி பணியிடம் அதிகரிக்கும் போது நீங்க வேலைக்கு போன தெரியும், ஒரு 4 பேர் ஆஃபீஸ் வேலை பார்க்குறாங்கன்னா அது 2 பேர் தான் வந்திருப்பாங்க, மீதி 2 பேர் வராமல் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த வேகன்சி ஃபில் பண்ணாமல் இருக்கலாம். அப்போ அந்த 4 பேருடைய வேலையை மீதி 2 பேர் தான் செய்யணும். அதுதான் பணி சுமை அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதனால அரசு பணியாளர்கள் அதிகமாக சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இப்போ என்ன, அப்போ ஆண்டுதோறும் தேர்வு, அதாவது Group 4ல ஒவ்வொரு வருடமும் கண்டிப்பாக தேர்வு நடக்க தான் செஞ்சது. இதுக்கு முன்னாடி கொரோனா நடந்ததுனால எந்த எக்ஸாம் நடக்கலை. கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டங்களில் ஒவ்வொரு வருடங்கள்லையும் சராசரியாக ஒரு 10,000 வேகன்சியை வந்து ஒவ்வொரு இடங்களும் ஃபில் பண்ணி ஒவ்வொரு இடமும் எக்ஸாம் நடத்தி கூடிய விரைவிலேயே எக்ஸாம் ப்ராசஸையும் முடித்து ரிசல்ட்டை வெளியிட்டு சிவி கூப்பிட்டு ஜாபும் போட்டுறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள் இருந்தது. ஆனால் இந்த வருடம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆல்ரெடி போன வருடம் நடந்தது, ஜூலை மந்த் நடந்தது. அதுக்கு ஒரு ரிசல்ட்டே ரொம்ப 200 நாட்களுக்கு மேலாக ரிசல்ட் வந்து அதுக்கு சிவி இன்னமும் கூப்பிடாம பெண்டிங்லேயே வச்சு இவ்வளோ டிலே ப்ராசஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நடந்து அந்த ஒரு 1 இயருக்குள்ளே ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருக்கு இதுக்கு முன்னாடி. இந்த தடவை வந்து அதிகமான காலம் எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த ஆண்டுதோறும் தேர்வு அப்படிங்கிற விஷயம் இந்த தடவை இல்லை. அதுதான் அரசு போட்டிக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்க, மாணவர்கள் கூறுகையில் நடப்பாண்டு Group 4 தேர்வு நடக்கும் என காத்திருந்தோம், ஆனால் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் தேர்வு என அறிவித்துள்ளனர். இப்போதைக்கு பிப்ரவரி அறிவித்திருக்காங்க. ஓகே, தயாராகும் மாணவர்களுக்கு எண்ணிக்கை அதிகரிக்கும். அதாவது தேர்வு தள்ளி போக தள்ளி போக என்ன ஆகும்னா அடுத்து அதாவது தேர்வு இருக்கிறது எண்ணிக்கையை அதிகரிக்கும். ஆல்ரெடி இந்த தடவை 19 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 19 லட்சம் பேர் எழுதியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் Group 4 எக்ஸாமை. இப்போ மேலும் தள்ளி போகும்போது கூடும் அதிகமாக நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சொல்கிறாங்க. அதனால ஆண்டுதோறும் என்ன செய்யணும்னா எக்ஸாம் நடத்தும். இது ஒரு முக்கியமான கோரிக்கை நடத்துறாங்க. அது போக நம்ம நேற்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது அப்படி பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் நம்ம ஒரு இமேஜ் கொடுத்துருந்தோம். என்ன இமேஜ் அதுனா ஹேஷ்டேக் போட்டு யூபிஎஸ்சி ரிசல்ட் எப்படி கொடுத்துருந்தோம். யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்தி 15 நாள் ரிசல்ட் விட்டுறாங்க. எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்தி 15 நாள் ஆல் இண்டியா லெவல் நடந்த எக்ஸாமு எல்லாருமே கிட்டத்தட்ட அதுலேயும் கண்டிப்பாக ஒரு லட்சங்கள்ல தான் எழுதியிருப்பாங்க. கண்டிப்பாக ஓகே, லட்சங்கள் தான் எழுதியிருப்பாங்க. அவங்க வெறும் 15 நாட்கள்ல அவங்களால, அது அவங்களும் ஓஎம்ஆர் தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் கிடையாது. ஓகேவா, ஓஎம்ஆர் எழுதுனவங்களுக்கு 15 நாள் ரிசல்ட் வெளியிடுறாங்க. ஏன் அப்போ நம்மளால அட்லீஸ்ட் ஒரு 40ல இருந்து 50 நாட்களுக்குள்ள ரிசல்ட்டை வெளியிட முடியாது? ஓகே, எல்லா எக்ஸாமுக்கும் ரிசல்ட் ரொம்ப டிலே. ஓகே, இப்போ இந்த டிலேவை தான் நம்ம கண்டிப்பாக நிவர்த்தி செய்யணும். அது வந்து நம்ம யூபிஎஸ்சி எக்ஸாம் யூபிஎஸ்சி கிட்ட இருந்து நம்ம ஒரு சில விஷயத்தை கற்றுக்கணும். ஓகே, 15 நாட்களுக்குள்ள ரிசல்ட்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதே மாதிரி நடக்கும்போது எக்ஸாம் ப்ராசஸ் வேக வேகமாக முடியும். ஓகே, தேர்வு எழுதி காத்திருந்து இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து அதை நம்பி மட்டுமே இருக்கிறாங்க. ஓகே, அதனால வேறு வேறு வழிகளையும் மாற்றணும். அது போக ஆண்டுதோறும் என்ன செய்யணும், Group 4 exam நடத்தணும். அதுக்கப்புறம் 25,000 காலி பணிகள் இருக்குது. இதனால் அரசு ஊழியர்களும் தவிக்கிறாங்க, அரசு பணிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க. ஓகேங்களா, ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் நடக்கிறதுனால. ஓகேங்களா, மேபி ரைட், இனி வரும் காலங்களில் ஃபர்ஸ்ட் நம்ம பேசுன மாதிரி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா பார்க்கலாம். இந்த ஆண்டு ஓகே அவங்க அறிவிச்சிட்டாங்க ஆல்ரெடி நவம்பர் தான் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு. மேபி அடுத்துக்கு வரக்கூடிய வருடங்களில் ஒவ்வொரு வருடமும் கரெக்டாக வந்து வேகன்சியை ரிலீஸ் பண்ணுறாங்கிறது அடுத்தடுத்த வருடங்களை பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அடுத்த Group 4, அடுத்த Group 2, மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல் தமிழ் கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. நம்ம அகாடமி ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே கூடிய லிங்க்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அட்மிஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா, thank you.